இது வந்து நம் சபை ரத்தினா அக்கா, இவங்களுக்கு வீடியோ என்ன, இவங்களுக்கு லைவ் வீடியோ. இவன் அப்பனுக்கு 3 வீடியோ லைவு எது. ஆனால் குரங்கணி பரிமளா டீச்சருக்கு எதுவுமே கிடையாது. இதோ தூத்துக்குடி குரங்கணியில் சகோதரி பரிமளாவாம். அந்த சகோதரி இப்போ எப்படி இறந்து போயிருக்கிறாங்க என்ன, அவங்க சத்தத்தை திருப்பி கேளுங்க.
ஐயப்பா. அக்கா. ஐயோ அம்மா. அண்ணே. முத்து யாராவது காப்பாத்துங்க. ஐயப்பா.
கேட்டிங்களா? காப்பாற்றுங்கன்னு வந்து கெஞ்சிய பரிமளா டீச்சரு இவன் இங்கே என்ன போடுறான் இதை பாருங்க. குரங்கணியில் தூத்துக்குடி குரங்கணியில் சகோதரி பரிமளாவான். என்ன இந்த தேவடியா பையனுக்கு இதுக்கெல்லாம் வீடியோ போட தெரிஞ்சு, எது இதுக்கெல்லாம் வீடியோ போட தெரிஞ்சு, எங்கடா போச்சு உன் பவரு? ஏன்டா எச்சப்பையில், ஏன்டா பேசிக்க விருந்தாளிக்கும் பிறந்தவனை எச்சப்பையில் கருணாகரன் எங்கடா போச்சு? உன் அப்பனுக்கு மட்டும் லைவ் போட்டுருக்கீடா, எங்கடா போச்சு உன் பவரு? பைபிள் வச்சுன்னு பீத்தின்ற நாயே, உலகத்தை ஏமாற்றி அவால மோசடி பண்ணி சாப்பிட்ற நாயே, எச்சக்கலை நாயே. ரத்தினாக்கா ஏன் செத்து போச்சுன்னு தெரியுமாடா? 3 நாள் இதை பற்றியா? இதெல்லாம் கண்காணி எங்கெல்லாம் மயிறு புறம்போக்கு, தோ புறம்போக்கு உக்காந்து இருக்கான் பாருங்க, எச்சைக்கு பிறந்த எச்ச தோ ராசிவாதியார் அவங்க அப்பா. இந்த வாத்தியார் பேரை கெடுக்கிறதுக்குன்னு ஏன்னா இவனை இந்த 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 ராசிவாதிக்கு வாத்தியாருக்கு பிறந்தவன் இவன் கிடையாதுங்க. ஏன்னா இவன் வந்து குப்பத்தொட்டிலேருந்து எடுத்து வளர்த்தவன் தான் இந்த கருணாகரன். இதை பார்த்தீங்களா? எங்கே ரத்தினாக்கா மறந்து விட்டார்களாம் லைவான். ஆனால் இங்கே ஒருத்தவங்க நெருப்பில் துடி துடிச்சு செத்து போயிட்டாங்களாம், அண்ணன்னு கூப்பிட்றாங்களாம். ஏன்டா கடைசியாக பேசின ஃபோன் நம்பர் உனக்கு தாண்டா இருக்குது, என்ன கால் ஹிஸ்ட்ரியை செக் பண்ணி பார்த்தா உனக்கு தாண்டா டெய்லி தண்ணி ஜாபம் வாங்கி குடிச்சிருக்கு இந்த பொம்பளை அப்படின்னு கேட்டால், செத்த பரிமளான்ற பொம்பளை அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போகிறான். எது இந்த டீச்சர் தான், எது இந்த டீச்சர் தான் இங்கே வந்து எவ்வளோ அழகாக கையெடுத்து கும்பிட்றாங்க பாருங்கள். எதை கையெடுத்து கும்பிட்றான் பாருங்கள். 3 வருஷம் முன்னாடி வீடியோ போட்டிருக்கான். எப்படி ஓடுறாங்க பார்க்குறீங்களா? பார்க்குறீங்களா? எப்படி நடிக்கிறான் யூடியூப்பில் அப்படின்னு பாருங்கள். இங்கே பாருங்கள்,
சும்மா வந்துட்டோம்ன்றதுக்காக ஒரு லைவ் போட்டேன்.
பார்த்தீங்களா? திருப்பி கேளுங்க.
சரிங்க சார், ஓகே.
பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? கையெழுத்து கும்பிட்றாங்களா? கையெழுத்து கும்பிட்றாங்களா?
சும்மா வந்துட்டோம்ன்றதுக்காக ஒரு லைவ் போட்டேன்.
ம்
ஆ சரி.
பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா? ம்.
புரியுதுங்களா? இந்த டீச்சர் தான் எது? இந்த டீச்சர் தான் பரிமளா டீச்சர். அவசர அவசரமாக ஓடுவாங்க பாருங்க, அங்கே பாருங்க. ஆ, இந்த டீச்சருக்கு லைவ் கிடையாது. எது? கருகி போன டீச்சருக்கு லைவ் கிடையாது. இந்த டீச்சருக்கு லைவ் கிடையாது, பரிமளா டீச்சருக்கு. இவன் சகோதரியா எங்கே போச்சு இந்த சகோதரி இப்போ? இவன் டெய்லி தண்ணி ஜபம் வாங்கி சுண்ணியை வச்சு இப்போ மந்திரிச்சு கொடுக்குறான்ல, சுண்ணி இல்லாதவன் எங்கே போச்சு இவனோட பவரு? தூத்துக்குடி, தூத்துக்குடி சகோதரி. யாருன்னே தெரியாமல் அதை பற்றி பேசாமல் ஏன் இந்த அம்மாவுக்கு மட்டும் வீடியோ போட்டான்னு தெரியுமா? இந்த அம்மா 3 நாளாக சாப்பிடாம செத்து போச்சு. ஒரு வாய் சாப்பாடு கூட நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி செத்து போச்சு தெரியுமா? இங்கே பார்த்தீங்களா, அவங்க அப்பனுக்கு ஒரு வீடியோவா, 2 வீடியோவா, நம்ம 3 வீடியோவா? இங்கே பார்த்தீங்கன்னா நம்மு யார்? ரத்தினா அக்கா, இந்த பொண்ணு. இதெல்லாம் ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா நடந்துன்னு இருக்கு? உங்களுக்கு தெரிய வரும். எது உங்களுக்கு தெரிய வரும். தெரிய வந்தாலும் சில பேர் பீத்தினி நாய்ங்க கம்முன்னு தானே இருப்பீங்க. எதுக்கு இந்த ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் செத்து போனால் இந்த பரிமளா டீச்சர் பல லட்சம் கொடுத்தாங்கல்ல, பல லட்சம் கொடுத்தாங்கல்ல, நான் சத்தியத்துக்காக மதுரையில் உன் வீட்டு பக்கத்தில் வந்து இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, ஹாஸ்டலில் தங்கி நான் இயேசுக்காக ஊழியம் பண்ணேன்னு சொன்ன இந்த பரிமளா டீச்சருக்கு எது? இந்த பரிமளா டீச்சருக்கு எதுவுமே வீடியோ கிடையாது. அவங்கள பற்றி எனக்கு யாருன்னு தெரியாது அப்படின்னு போலீஸ்காரங்க ஐயா கிட்ட சொல்லி வச்சுருக்கான் இந்த Paul Tv எச்சப்பையன். ஏன் இதுக்கு வீடியோ போட்டான்? உள்ளார போய் கக்கூஸ் கழுவுற வரைக்கும் வீடியோ போடுறானே. ஒரு பொம்பளை பல லட்சம் கொடுத்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கும் நிறைய காசு கொடுத்தாங்களே, இந்த பரிமளா டீச்சருக்கு ஏன் போடல? இப்படி ஓடுறாங்களே, கையெடுத்து கும்பிட்டு ஓடுறாங்களே, இப்படி எது கையெடுத்து கும்பிட்டு இப்படி ஓடுறாங்களே, இப்படி பாருங்கள் பாருங்கள் எப்படி ஓடுறாங்கன்னு. அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள். அன்பை காட்டி இப்படி ஓடின டீச்சருக்கு வீடியோ கிடையாது. ஜாதியை வச்சு மதத்தை வச்சு பணத்தை வச்சு எச்ச பொறுக்கி விபச்சார நாய்ங்க என்ன ஓத்தா, நீங்களாம் நல்ல சாவு அடைஞ்சிடுவீங்க, நல்ல சாவு அடைஞ்சிடுவீங்க. இந்த ஆத்மாலாம் உங்களை சும்மா விட்டுடும். ஓத்த அவன் அவன் குடும்பத்தில் சாபம் தங்குண்டா. 3ஆம் 4ஆம் தலைமுறை இல்லைடா, 40 தலைமுறைக்கு சாபம் தங்குடா. இந்த அம்மா ஏன் செத்து போச்சுன்னு இதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. நான் வேண்டிய நேரத்தில் இதை போடுவேன். என்ன நிறைய இருக்குது, என்ன 5 பொம்பளைங்க மாட்டுவாங்க. ஓத்தா நான் உன்னை விடமாட்டேன்டா. டே Paul Tv விருந்தாளிக்கு பிறந்தவனே, ஊரை ஏமாற்றி யூடியூப்பில் காட்டி நம்ப வச்சுன்னு இருக்கல்ல, உன்னை விடவே மாட்டேன் நான். என்ன நீ என்ன வேண்டாலும் பேக்ரவுண்டில் போய் பண்ணிக்கோ, என்ன என்ன வேண்டாலும் நடிச்சுக்கோடா, என்ன வேண்டாலும் நடிச்சுக்கோ. என்ன ஒத்தா உன்னை விட மாட்டேன். உன்னை விடவே மாட்டேன்.